ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சனில் இருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு உள்ளே வந்து சாஃப்டாக இருக்க மாதிரி உளுந்து வடையும் ஜவ்வரிசி சேமியா பாயாசமும் பண்ண போகிறோம். உளுந்து வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன். நூறு கிராம் வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு நான் மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். மிக்சியில் தான் அரைச்சேன், கிரைண்டரில் அரைக்கலை. இதை வந்து அரைச்ச உடனே நம்ம வந்து நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக ஒரு பச்சரிசி மாவு வந்து ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். சால்ட்டு வந்து தேவையான அளவு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம கிறிஸ்பியாக வர்றதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், நான் அந்த ஒரு எக் பீட்டர் வச்சுருக்கேன். நீங்கள் பண்டிகை நாளில் செய்யும் போதுன்னா புதுசாக வாங்கிக்கலாம், எக்கு யூஸ் பண்ணாத மாதிரி. நான் வந்து இப்போது சும்மா செஞ்சு காமிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி எக் பீட்டரில் வந்து நல்லா இந்த பச்சரிசி, சால்ட்டு, உளுந்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கைவிடாமல் கொஞ்சம் நேரம் இப்படி அடிச்சுக்கணும். இந்த மாதிரி அடிக்கும்போது வடை வந்து நல்லா உப்பசமாக உங்களுக்கு நல்லா உப்பி வரும். இந்த இந்த மாதிரி அடிக்கும்போதே உங்களுக்கு தெரியும், நம்ம பீட் பண்ணும்போது வந்து மாவு கொஞ்சம் பொங்கி பொங்கி வரும். நம்ம இதுக்காக ஆப்ப சோடா அந்த மாதிரி எதுவுமே போட வேண்டாம். நீங்கள் நல்லா ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை பீட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி பீட் பண்ணோன்னே மாவு நல்லா பொங்கி வருது. இதை பீட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். எல்லா வேலையும் முடிஞ்சு எண்ணெய் காயும் போது இதை எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி சேமியா பாயாசம் பண்ண போகிறோம். ஒரு ஒரு கைப்பொடி அளவு சேமியா எடுத்திருக்கேன். முந்திரி, திராட்சை, ஜவ்வரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். இது நான் பர்ச்சேஸ் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இதில் தான் செய்ய போகிறேன். சூடாகட்டும். எண்ணெய் ஊற்றிப்போம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சாரிங்க, எண்ணெய் நெய் ஊற்றலான்னு சொல்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். எப்போவுமே எண்ணெய் ஊற்றுறோன்ற இதில் வந்து கொஞ்சம் சூடாகிடுச்சு. முந்திரியை வறுத்துக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி திராட்சை போட்டு வறுத்துக்கலாம். நல்லா திராட்சை வந்து நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரணும், தீயக்கூடாது. இப்போ முந்திரி திராட்சை எடுத்து வச்சுருவோம். சேமியாவை இதே நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த இதில் இந்த பாத்திரத்தில் வந்து உட்டன் ஹேண்டிலும் சிலிக்கான் கரண்டியும் தான் யூஸ் பண்ணணும். ஸ்டீல் யூஸ் பண்ணக்கூடாது. ஸ்க்ராச்சஸ் வந்துடுச்சுன்னா அப்புறம் அந்த பாத்திரம் வேஸ்ட்டு தான் உங்களுக்கு. சேமியா வறுப்பட்டுடுச்சு, எடுத்து வச்சுக்கலாம். சேமியா எடுத்துட்டு இப்போ ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வரட்டும். தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. நான் ஒரு கைப்பிடி அளவு கண்ணாடி ஜவ்வரிசி வாங்கியிருக்கேன். இதை கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதில் போட்டுடலாம். நல்லா வேகட்டும். ஜவ்வரிசி பாருங்கள், நல்லா கண்ணாடி பதம் நல்லாயிருக்கு. ஜவ்வரிசியும் வெந்துடுச்சு. இப்போது இந்த சேமியாவை, வறுத்த சேமியாவை அதில் போட்டுக்கலாம். அதுவும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா சேமியாவும் ஜவ்வரிசியும் குழஞ்சி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு பிஞ்ச் சால்ட்டு போட்டுக்கலாம். நிறைய வேண்டாம், ஸ்வீட்டுக்காக ஒரு பிஞ்ச். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா குழஞ்சி வந்துடுச்சு பாருங்கள், ஜவ்வரிசியும் சேமியாவும். ஒரு நூறு எம்எல் பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து காய வச்சு வச்சுருக்கேன், இந்த இதில் ஊற்றிக்கலாம். இந்த பாலில் கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை நம்ம தட்டி எடுத்துக்கலாம். தோல் எடுத்துட்டு ஏலக்காவை மட்டும் லைட்டாக தட்டி எடுத்துக்கலாம். பால், ஜவ்வரிசி, சேமியா எல்லாம் வந்து நல்லா வேகுது. எப்போவுமே நம்ம ஸ்வீட் செய்யும்போது ஒரு பொருளை வேக வைக்கும்போது வெந்த பிறகு நம்ம சுகரோ வெல்லமோ எதாக இருந்தாலும் ஆட் பண்ணணும். வேகாத போதே ஆட் பண்ணிட்டோம்னா அந்த பொருள் வந்து வேகாது, ரொம்ப லேட் ஆகும். இது தனியாக வர பிரிஞ்சு வந்துடும். சேமியாவும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்துடுச்சு. வெந்த பிறகு சர்க்கரை சேர்த்தா போதும். அதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டோம்னா வேகாது, ரொம்ப லேட் ஆகும்.
வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். சர்க்கரை நிறைய பிடிக்குன்றவங்க நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இது மீடியமாக ஒரு சின்ன கப்பாக கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இது நல்லா கரைஞ்சி கொஞ்சம் திக்காகட்டும். சர்க்கரை எல்லாம் கரைஞ்சிச்சு. இந்த திக்னஸ் இருந்தால் போதும். ஆறின உடனே கொஞ்சம் கட்டியாகும். ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். முந்திரி திராட்சை வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். வடைக்கு எண்ணெய் வச்சிடலாம். எண்ணெய் காயட்டும். மாவு ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வாட்டி சீரகம் பெருங்காயம் எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு, முருங்கீரை ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வடைக்கு வந்து எப்போவுமே வந்து எண்ணெய் நல்லா காயணும். நல்லா காஞ்ச பிறகு போட்டால் தான் உங்களுக்கு நல்லா உப்பசமாக வரும் வடை. அப்புறம் என்ன, ஒரு கையில் வந்து தண்ணியை நல்லா தொடச்சிட்டு இந்த கையிலையும் தண்ணியை தொட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வடை போடுங்க. கையால் போட்டாலே ரொம்ப நல்லா வரும். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் போட்டுக்கலாம். நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. திருப்பி ஒரு ஒரு முறையும் கையை வந்து தொட ஈர தண்ணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் போட்டால் கையில் ஒட்டாமல் வரும். எண்ணெய் வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. எப்போ வடை போட்டாலுமே எந்த வடை போட்டாலுமே எண்ணெய் நல்லா காயணும்.
நீங்கள் குட்டியாகவும் போடலாம், பெருசாகவும் போடலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை போட்டுக்கோங்க. மொத்தத்தையும் ஒன்றா திருப்பாமல் ஒன்று ஒன்றா திருப்பலாம். அப்போ தான் ஒன்று மேலே ஒன்று படாமல் ஒட்டாமல் வரும். நம்ம மிக்சியில் அரைச்சா வடை வந்து சப்ப சப்பையாக வரும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் அரைச்சிட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாலே வடை நல்லா பாருங்கள், இப்போவே தெரியும் உங்களுக்கு நல்லா புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். நம்ம சோட்டா மாவுலாம் போடவே வேண்டாம். திருப்பி திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி விடுங்க. வடை வெந்துடுச்சு, எடுத்துடலாம். கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியோ இல்லை வடை கரண்டியோ ஏதோ ஒன்று எடுத்து கொஞ்சம் எண்ணெய் வந்து வடிகிற அளவு நம்ம வெயிட் பண்ணலாம். அப்படியே தூக்கி போட்டோம்னா ஆயிலோடு நம்ம விவேக் சொல்கிற மாதிரி நல்லா நியூஸ் பேப்பர் வாங்கி வடையை பிச்சு இது பண்ணணும். அதனால் வந்து எண்ணெய் இழுக்காது இந்த மாதிரி பண்ணும்போது. இருந்தாலும் கொஞ்சம் எண்ணெயை வந்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா எடுக்கலாம். திருப்பியும் கையில் எண்ணெய் ஒரு ஒரு முறை நம்ம தண்ணியை வந்து தொட்டுட்டு போட்டோம்னா தான் நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். வடை ரெடி ஆகிடுச்சி. எல்லா வடையும் போட்டுட்டேன். நூறு கிராம் கிராம் உளுத்த பருப்பில் ஒரு ப பன்னெண்டு வடை வந்துச்சு. மூணு டைம் போட்டேன், நாலு நாலு வடையாக. இது வந்து சமைக்க தான் கூடாது, எடுத்து ஊற்றலாம். அதனால ஸ்டீல் கரண்டி போட்டிருக்கேன். சில பேர் நீங்கள் ஸ்டீல் கரண்டி யூஸ் பண்ணுறீங்களேன்னு கேட்பீங்களா, அதனால சொல்லிடுறேன். சமைக்கும் போது யூஸ் பண்ண வேண்டாம். ஜவ்வரிசி சேமியா பால் பாயாசம். இதோட இதில் ஒரு வடை போட்டு இந்த பாயாசத்தை மேலே ஊற்றி கொஞ்ச நேரம் ஊறட்டோன்னு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
வடை பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ மொறு மொறுன்னு உள்ளே வந்து ரொம்ப சாஃப்டாக மேலே கிறிஸ்பியாக நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து உளுந்து அரைச்சி நல்லா வந்து பீட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.